உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக இந்த மீன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் வலிமை பெற்றிருக்கின்றது. சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. பொதுவாக இந்த ஆண்டு சனி பகவானுடைய ஆண்டாகத்தான் விளங்குகின்றது. சூரியன் உச்சபலம் அடைந்திருக்கின்றது, சுக்கிரன் உச்சபலம் அடைந்திருக்கின்றது. இருப்பினும் இவர்களையெல்லாம் விட சனியினுடைய ஆதிக்கம்தான் மிகுந்து காணப்படுகின்றது. காரணம், சனியினுடைய பார்வை சூரியன் மீது படுகின்றது. சூரியன் உச்சபலம் அடைந்திருந்தாலும் சனிதான் சூரியனை பார்த்து கொண்டிருக்கின்றார் ஆட்சி பலம் அடைந்து. அப்படிப்பட்ட நிலையிலே சனியினுடைய ஆதிக்கம் இந்த தமிழ் புத்தாண்டிலே மிகுந்த ஒரு வலிமையாக காணப்படுவதால், சனி பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்திருப்பதால், தனஸ்தானத்தை பார்ப்பதால், நீண்ட நாட்களாக வாரா கடனாக இருந்த தொகைகள் எல்லாம் வசூலாகி உங்களது இல்லத்திற்கு வந்து சேர்ந்துவிடும்.